அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆபிய்யத் என்றால் என்ன? ஆபிய்யத் எத்தனை வகைப்படும்? ஆபிய்யத் என்றால் ஆரோக்கியம். அரபில் ஆபிய்யத் என்பதற்கு சிஹத், ஆரோக்கியம் என்று சொல்வார்கள். ஆபிய்யத் இரு வகை: ஆஃபியத்தும் ஃபில் பதன், ஆஃபியத்தும் ஃபித்தீன். ஆஃபியத்தும் ஃபில் பதன் என்பது உடல் ஆரோக்கியம். ஆஃபியத்தும் ஃபித்தீன் என்பது ஒரு மனிதன் பாவத்தை விட்டும் ஈடேற்றம் அடைவது, பாவங்களிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வது. ஒரு மனிதனுக்கு ஆஃபியத் ஃபித்தீன் அவசியமாகும். ஒரு மனிதன் தன்னை பாவத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்வது அவசியமாகும். நாவினால் ஏற்படக்கூடிய பாவங்கள், உறுப்புகளினால் ஏற்படக்கூடிய பாவங்கள், உள்ளத்தினால் ஏற்படக்கூடிய பாவங்கள் அனைத்தை விட்டும் ஒரு மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகம் ஆஃபியத்தை வேண்ட வேண்டும். அடுத்தது ஆஃபியத்தும் ஃபில் பதன், உடலிலே ஆஃபியா, உடல் ஆரோக்கியம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் தான், ஒரு அருள் தான் உடல் ஆரோக்கியம். ஒரு மனிதன் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எவையெல்லாம் ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு பாதகத்தை விளைவிக்குமோ அவற்றை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் ரசூல் பொருந்திக் கொள்ளக்கூடிய விடயங்களிலே ஒரு மனிதன் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹி கஸீருன் மினன் நாஸ் அஸ்ஸிஹ்ஹது வல் ஃபராக். சொன்னார்கள், இரண்டு அருள்கள் அதிகமான மனிதர்கள் அவற்றிலே பொடுபோக்காக இருப்பார்கள். அதாவது அவற்றை இழந்ததன் பிற்பாடுதான் அதனுடைய பெருமதியை உணர்வார்கள் என்று சொன்னார்கள். அஸ்ஸிஹா உடல் ஆரோக்கியம், வல் ஃபராக் ஓய்வு நேரம். எனவே ஒரு மனிதன் ஆரோக்கியத்தையும் அதுபோன்று ஓய்வையும் சரியாக பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரசூல் பொருந்திக் கொள்ளக்கூடிய விடயங்களிலே பயன்படுத்த வேண்டும். நாம் அனைவரும் அறிந்த துஆ குனூத் துஆ. அதிலே நாங்கள் ஓதுவோம், வஆஃபினி ஃபீ மன் ஆஃபைத் அல்லது வஆஃபினா ஃபீ மன் ஆஃபைத். யா அல்லாஹ், எவர்களுக்கெல்லாம் நீ ஆஃபியத் அளித்தாயோ அவர்களிலும் என்னை நீ சேர்ப்பாயாக. அவர்களுக்கு நீ ஆஃபியத் அளித்தது போன்று எனக்கும் ஆஃபியத் அளிப்பாயாக. இந்த இடத்திலே இந்த துஆவுக்கு இருவிதமான அர்த்தங்கள் நாடப்படலாம். அதாவது, யா அல்லாஹ், எவர்களையெல்லாம் நீ பாவத்தை விட்டும் ஈடேற்றம் அடைய வைத்தாயோ அவர்களில் என்னையும் நீ சேர்ப்பாயாக. அல்லது யா அல்லாஹ், எவர்களுக்கெல்லாம் நீ உடல் ஆரோக்கியத்தை நீ கொடுத்தாயோ அதுபோன்று எனக்கும் நீ உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக என்று இந்த துஆவிலே அர்த்தம் நாடப்படுகின்றது. எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்களித்திருக்கக்கூடிய ஆஃபியத்துகளுக்கு நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.